வடிவான தொப்பி இருக்கு. ரைட், அக்கா வடிவா மைக் பிடிக்கிறாங்க. இதை வா. ரைட், சரி. ரைட், நீங்கள் பார்த்து நீங்கள் எங்கே படிக்கிறீங்க?
பள்ளிக்கூடத்தில்.
ஓ, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறா. ரைட், சரி. நாங்களெல்லாம் டியூஷனில் படிச்சு நாங்கள் என்ன? ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ, எங்கே போகிறீங்க? ஆ, வணக்கம். ரைட், நாங்கள் அஷ்னா சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கிறோம். சரியா? தெரியுமா? தெரியாதா உங்களுக்கு? யாருக்கு பிறந்த நாள் அன்றைக்கு? விளங்கலை.
ரெண்டு பேருக்கும்.
உங்களுக்கு?
ரெண்டு பேருக்கும்.
ரெண்டு பேருக்கும் பிறந்த நாளா? சரி சரி, ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள். அப்போ நிறைய பேர் வந்திருக்கணும் என்ன பிள்ளைகளுக்கு கேக்கு வெட்டுறதுக்கு? ஆ, கேக்கு வெட்டுறதுக்கா? ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள். அப்போ என்ன ஒரே ஒரு கேக் தான் இருக்கு? ஏன் ஒரே ஒரு கேக் சொல்லுங்க? ஏன் ஒரே ஒரு கேக் இருக்கு?
ஒன்றில் ரெண்டு பேரும் மட்டும்.
ஆ, ஒன்றில் ரெண்டு பேரும் வெட்டுறதுக்கு. சரி, மிக்கி அங்கே அவர் விளையாடி கொண்டு இருக்கட்டுமா? அங்கே நிற்கட்டுமா? சரியா? பயப்படுத்துறாரா? பயமா இருக்கா? பயமா இருக்கா? சரி, நீங்கள் சொல்லுங்க, என்னத்துக்கு ரெண்டு கேக் இருக்கு? சரி, ஒரு கேக் இருக்கு,
ரெண்டு பேருக்கும்.
ரெண்டு பேருக்கும் வெட்டுறதுக்கு. அப்போ நான் யார்கிட்ட கேள்வி கேட்குறது? யார்கிட்ட கேள்வி கேட்க? அம்மாட்டையோ? அம்மாட்ட கேள்வி கேட்க. அம்மா வாங்க. ரைட், பிள்ளை அம்மாட்ட கேட்கட்ட அம்மா இல்லைங்க, பயப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க. ரைட், சரி, அம்மாட்ட கேட்போமா? ஆ, அம்மாட்ட கேட்போமா? என்ன இது அம்மாட்ட கேட்க வெட்டி பார்க்கணும். ரைட், உங்களோட பேர் என்ன?
அருளுனி.
என்ன பேர்?
அருளுனி.
கேட்குதா? இந்த கடைசி கேட்குற தங்கச்சி கேட்குதா? கேட்கலையா?
அருளுனி.
அருள் வேணியா?
அருளுனி.
என்ன பேர்? அருளினி. ரைட், உங்களோட பேர்?
ஸ்ரீவித்யா.
ஸ்ரீவித்யா. எத்தனாவது பிறந்த நாள்?
எட்டாவது.
எட்டாவது பிறந்த நாள். உங்களுக்கு?
பத்தாவது.
உங்களுக்கு பத்தாவது, எட்டாவது. ரைட், குலசி பிள்ளை என்னம்மா? இல்லை, உங்களோட படித்த பிள்ளையெல்லாம் இருக்கணும் என்ன? அங்கே அதில் இருக்கணும் உங்களோட படிச்சாக்கள் எல்லாம் தெரியும். நாங்கள் என்ன தெரியுமா? எங்கே கண்ட நீங்கள்?
பள்ளிக்கூடத்தில் ராம வழக்காங்க.
ரைட், உங்களோட பள்ளிக்கூடத்தில் நாடகம் பழக்கம் வந்தேன் என்ன? சரி, ரைட். நீங்கள் பார்த்து நீங்கள் எங்கே படிக்கிறீங்க?
பள்ளிக்கூடத்தில்.
ஓ, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறா. ரைட், சரி. நாங்களெல்லாம் டியூஷனில் படிச்சு நாங்கள் என்ன? எந்த பள்ளிக்கூடம்?
மணியாரந்தோட்டம்.
மணியாரம் தோட்டமா? ஆனால் அதன் பேர் வேறையே. ஸோ எல்லாரும் மணியாரம் தோட்டம் மணியாரம் தோட்டம் தான் தெரியும் என்ன? ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு வேறு பேர் இருக்கு. சொல்லுங்க பாப்போம். நீங்கள் சொல்லுங்க.
ஜாக்கருணவாய் மணியாக இருந்தாட்டம்.
மணியாரம். என்ன இது எல்லாரும் மணியாரம் தோட்டம் பண்றீங்களா? யார் சரியான? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா சரியான பேர் பள்ளிக்கூடத்தின் பேர்?
தமிழ் கலவன் பாடசாலை.
அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. சரி, ஆனா மணியாரம் தோட்டம் பண்றீங்களா? அதான் கேட்குறேன். பாத்தீங்களா, அம்மா வைக்க பிள்ளைகள் வைக்கப்படுதுன்னு அம்மாவை கொண்டு வந்து விட்டா அம்மா அதுக்கு மேல வைக்கப்பட்டு நிற்கிறா. ரைட், சரி. யாருக்கு பேர் தெரியும் மணியாரம் தோட்டம் ஒரிஜினல் பேர் தெரியாதா? உண்மையான பேர் என்ன? நானும் பிள்ளையா சொல்லணும்னு தெரியாது. ஆனால் மணியாரம் தோட்டம் மட்டும் நாங்கள் வாய்க்கில் வர்ற வசதிக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறோம் நாங்கள் போல. என்ன என்ன பிள்ளை சாப்பிட்டீங்களா? என்ன? ஆ இல்லை, சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை.
நீங்கள்?
இல்லை.
ரைட், ரெண்டு பேரும் சாப்பிடல. அப்போ நாங்கள் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். பாப்பம்மா என்னென்ன கிஃப்ட் இருக்குண்டு பாப்பம்மா. ரைட், நீங்கள் இதை எப்படிங்க வச்சிருங்க. ரைட், ஸோ இது இது யாரா இருக்குன்னு தெரியாது, என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு பேரும் ஒருவேளை ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கும் தானே? ரைட், ஓப்பன் பண்ணி பாருண்ணா. அண்ணா ஓப்பன் பண்ணி தரேன். ஆ, வடிவான தொப்பி இருக்கு. ரைட், அக்கா வடிவா மைக் பிடிக்கிறாங்க. இதை வா. ரைட், சரி, பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். இது யாருக்கு யாருக்கு வேணும் உங்களுக்கா? ரைட், ஏன் நீங்கள் அவங்கள கையை பிடிக்கிறீங்க? சரி, இது யாருக்கு வேணும் பாப்பம்மா? இது யாருக்கு வேணும்? தொப்பியாவா எடுத்துட்டா இது உங்களுக்கு அப்படிங்க. ரைட், சரி. இது யாருக்கு வேணும்? ஆ, இது முக்கியமான ஐட்டம்லாம் தான் நடுவிடுது. ரைட், இப்போ பாப்போம். இது இது இப்போ யார் கை தூக்குறா? இது யாருக்கு வேணும்? ரைட், இந்தாங்க. சரி, இது யாருக்கு வேணும்? போச்சு போ. காப்பு, தொப்பி, பேர்ஸு எல்லாம் தங்கச்சிக்கு போட்டுது. ரைட், இது யாருக்கு வேணும்? அவாக்கு தான் கொடுப்பேன் நான். ஏன்டா மாறி மாறி இல்லை வருது. ரைட், சரி, அடுத்ததுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா? ஆனால் தந்தாக்கள் சொல்லுவீங்க நம்ம எது எது யார் யாருக்குன்னு. சரியா? இப்போ சண்டை பிடிக்கக்கூடாது அக்கா கிட்ட, நான் தானே அண்ணாட்ட வாங்கினான்ண்டு. ஓகேவா? ரைட். ஆ, பார்த்தீங்களா? அதே மாதிரி இதுக்குள்ளேயும் இருக்குது. தொப்பி, பேஸு, பொம்மை, காப்பு, இது. ரைட், இதெல்லாம் அக்கா கொடுப்போம். என்ன முழிக்கிறீங்க? எது வேணும் உங்களுக்கு? ஆனால் இதை காண இல்லையா அதுக்குள்ள? சரி, இதை நீங்கள் பிடிங்க என்ன? ரைட், சரி. இதில் பிரேம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு யார் தந்தேன்னு. சரியா? இதெல்லாம் யார் தந்தேன்னு தெரியுமா உங்களுக்கு? தாங்க, தெரியாதா? யார் தந்தது சொல்லுங்க பாப்போம். ஆனால் தந்தாக்கள் இங்கே நிற்கணுமா? தந்தாக்களெல்லாம் இங்கே நிற்கணுமா? யார் தந்தது சொல்லுங்க பாப்போம். யாரா இருக்கும்? யோசிக்கிறா. பள்ளிக்கூடத்து அதிபரா இல்லையா? ரைட், நீங்கள் சொல்லுங்க பாப்போம் யார் தந்தேன்னு.
அப்பா அம்மாவும்.
அப்பா அம்மா. ஆமோ, என்னண்டு தெரியுமா அப்பா அம்மா? நெஞ்சு வாங்க, என்னண்டு தெரியுமா அவையெல்லாம் தந்த வேலுண்டு?
என்னென்னு தெரியும் சொல்லுங்க, என்னென்னு தெரியும்?
தெரியும்.
தெரியுமா? ஆனால் அவியல் தெரியலையே, அவியல் தெரியல. மாமா எங்கே நிற்கிறார்? லண்டனில் நிற்கிறம்மா. ரைட், லண்டனில் இருக்கிற மாமா தந்துட்டாருன்னு வையுங்களேன். ஸோ அவருக்கு என்ன சொல்லுவீங்க?
Thanks.
Thanks. ஆனால் அவர் தெரியல. ஆனால் தந்தாக்களும் இங்கே நிற்கிறேன், லண்டன்லேயும் இல்லையா? தந்தாக்களும் இங்கே நிற்கணுமா? அந்த நீல சேட்டோடு நிற்கிற ஐயாவாகவும் இருக்கலாம். இருக்குமா? இல்லை, தரமாட்டார், தரமாட்டார். சரி, தரமாட்டார்னு தெரிஞ்சிடுது. ரைட். ஸோ அங்கே அந்த அக்கா ரெண்டு பிள்ளைய கையில் வச்சிருக்கிறா, தருவாவா? தருவேம்மா. சரி, நீங்கள்லாம் சரி, அவ பிள்ளையா சொல்லிவிட்டா. நீங்கள் சொல்லுங்க அப்போ. நீங்கள் சரியாக சொல்லாட்டி பாட்டு பாட சொல்லுவேன், தேவாரம் பாட சொல்லுவேன். சரி, என்ன தெரியும்? கணக்கு கணிதம் எல்லாம் கேட்க போகிறோம் இன்றைக்கு. டீச்சருன்னு சொல்லிவிட்டா, தந்து விட்டாக சொல்லிவிட்ட வேறு. சரி, குலசை மார்க்ஸ் என்னன்னு சொல்லிடலாம் அண்ணாக்கு. ரைட், என்ன இருந்தாலும் பாஸ் தான். என்ன சரி, என்ன இருந்தாலும் பாஸ். ரைட், உங்களுக்கு தெரியுமா யார் தந்தேன்? இல்லை, அவாக்கும் தெரியாது. அப்போ யார் யாருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
அப்பா அம்மா அண்ணா
அப்பா அம்மா தான் கெதியன்னு சொல்லி போட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறா. ஏன்னா அப்படிதானே? இல்லையா? இல்லையா? நீங்கள் கதைக்கிறீங்களா எல்லாம் கொண்டு போடுவேன் சொல்லாட்டியா? கொண்டு வந்த சாமான்லாம் கொண்டு போடுவேன். ஓகேவா? அக்காவுக்கு மட்டும் கொடுத்துட்டு போவேன். கதைச்சா தான் உங்களுக்கு சாமான். சரி சொல்லுங்க, யாருன்னு நீங்கள்?
ஆமாம்.
மாமா எங்கே இருக்கிறார்? பார்த்தீங்கன்னா மாமா கொழும்போ? யார் கொழும்பு நினைக்கிறது? எங்கே இருக்கிறார்? ரைட், இங்கே நிற்கிற மாமா இவரா? ரைட், அவரும் தெரியல. வேற யார்? யாரா இருக்கும் தெரியாத? சொல்ல வேணாம் நேரண்டு. அப்புறம் பாட்டு பாடி காட்டணும் எனக்கு. சரியா? இன்றைக்கு என்ன செஞ்சு நீங்கள் உங்களோட வாணி விழாவில் பள்ளிக்கூடத்தில்?
டான்ஸ் ஆடணும்.
டான்ஸ் ஆடினீங்களா? ரைட், இன்றைக்கு டான்ஸ் ஆடி காட்ட வேணா, பேருந்து டான்ஸ் ஆடுவோம். ஆனால் ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்களா எங்களுக்கு? காட்ட மாட்டீங்களா? நீங்கள் ஒரு பாட்டும் பாட மாட்டீங்களா? நான் சொல்லி தருவா பாட்டு? எங்கள் அக்கா போ வாங்க போகிறேன். சரி போங்க, நானும் பாரு. நடங்க நடங்க. எங்கே போறீங்க? கொஞ்சம் வாங்க. ரைட், உங்களுக்கு தெரியுமா யார் தந்தேண்டு? சரி, இந்த பிரேம பாப்பா என்ன இருக்குன்னு யார் தந்தேண்டு பாப்போம்மா? ரைட், அப்படிங்க. யார் இது? காணையில் எங்கே நிற்கணும்? இந்த பிள்ளை எங்கே நிற்கிது? என்ன நீங்கள் கதைக்கிறீங்களே நீங்கள்? ரைட், இது நீங்களா என்ன? ஸோ இதில் இங்கிலீஷ் எல்லாம் எழுதி கிடக்க எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. உங்களுக்கு தெரியுமா இங்கிலீஷ்? நீங்கள் வாசிப்பீங்களா? இது என்ன? சரி, படித்த புள்ள ஒரு ஆள் இருக்கிறாங்க, கண்ணாடி போட்ட புள்ளைய கூப்பிடட்டா வாசிக்கிட்டு. வாரீங்களா தங்கச்சி இருக்கா? வாசி காட்டுங்க அண்ணாங்களுக்கு. திரும்பிட்டாவன். ரைட், சரி, இந்தாங்க, இதை இதில் வைப்போமா? ஓகே, ரைட். அப்போ இந்த பிரேமில் அவ தான் இருப்பா. இது எப்படிங்க?
அட அவாவும் இல்லை. இது இது யார்? இது நீங்களா? நீங்கள் தானே? ரைட். அப்போ சொல்லுங்க, அப்போ யார் தந்தண்டு? அம்மாவும் அப்பாவும் என்ன? ரைட். அம்மாவும் அப்பாவும் தான் தந்த வேலை. ஆனால் என்னட்ட அம்மா தான் சாமான்லாம் தந்தவ, அப்பா வந்து தெரியல. ஒருவேளை அப்பா இருக்காதோ?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் தான் என்ன? ரைட், ரெண்டு பேரும் தான் இந்த அன்பளிப்பை தந்த வேல். கை தட்டி விடுங்க எல்லாரும். ஆ ஓகே சரி. கை தட்டினாக்களுக்கு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க. ரைட், எங்கள் அம்மா பாடட்டா உங்களை? பாடுவீங்களா இல்லையா? பாட மாட்டீங்களா? ரைட் சரி. அப்போ வேறு என்ன செஞ்சு காட்ட போறீங்களா எங்களுக்கு? சின்ன பிள்ளைகளோட பிறந்த நாளுக்கு நீங்கள்லாம் செஞ்சு காட்டுங்க. எவ்வளோ சின்ன உங்களோட ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் வந்து நிற்கணும், படிக்கிறாங்களா நிற்கணும். ஆ சரி பிள்ளைங்க வாங்க, இங்கே வாங்க, தங்கச்சி வாங்க, இதுக்குள்ள வாங்க, மேடைக்கு வாங்க. ரைட் சரி. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன சொல்கிறீங்களா இன்றைக்கு?
Thanks.
Thanks. அம்மா அப்பா எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா கூட?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரையும். உங்களுக்கு ஒரு தெரியும் பிடிக்காது என்ன? பேசாமல் நிற்கிறீங்களா இல்லை? இப்போ உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thanks.
Thanks. சரி ரைட். அப்படி அம்மாட்ட போவோம் என்ன? சரி, அம்மா வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாளில்?
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவ்வளோதானா? சரி, இந்த சர்ப்ரைஸ் செய்யணுன்றதுக்கான காரணம்?
பிள்ளைகள் ஆசைப்பட்டாங்க.
ரைட், ஆசைப்பட்டதால் ஒரு சின்ன இதை மிக்கிய கொண்டு வந்து ஆடணும் உண்டு செஞ்சிருக்கிறீங்க.
ஓ
ரைட், எங்கள் அப்பா கதைப்பாரோ?
வாங்க.
ரைட், வாங்க அப்பா வாங்க. சரி, என்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நானும் சின்ன வயசுலேருந்து வீட்டில் பார்த்துட்டு இருக்கேன், அவையிலும் என்ன பார்த்துட்டு இருக்கேன் என்ன பக்கத்து வீடு தான். ஸோ பிரச்சனை இல்லை, அதனால் நானும் வெக்கமெல்லாம் காய்ச்சி நிற்கிறேன். ஸோ வேறு ஒன்றும் சொல்லலையா?
இல்லை,
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரொம்ப வெக்கப்படுறாரு. அப்பா அப்பா தான் பிள்ளைகள் வெக்கப்பட கற்றுருக்கிறோம் என்ன? ரைட், வேறு யாரும் பிள்ளைகளுக்கு சொல்ல விரும்புறீங்க? தம்பி வாடா, இவன் தான் இங்கே எஸ்கே கிருஷ்ணாக்கெல்லாம் இங்கே வாங்க. எஸ்கே கிருஷ்ணானோட எல்லாம் ப்ளோக்கில் எல்லாம் கதைக்கிறீங்க, எங்களுக்கு உங்களோட தங்கச்சியாகல. ரைட் சரி, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாளில்?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வேற என்ன சொல்லலையா?
இல்லை.
அவ்வளோதானா? அவ்வளோதான். ரைட், வேறு எதுவும் சொல்ல விஷ் பண்ண போறீங்களா பிள்ளைகளுக்கு? யாரும் விஷ் பண்ண போறீங்களா? வரட்டா நானாங்க? ரைட் சரி, சந்தோஷம். இது போன்று நல்ல நிகழ்வுகளுக்கு Ashna surprise Mj senthuran தொடர்பு கொள்ளுங்கள். சரியா? சந்தோஷமா எப்போதும் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் எங்களுடைய சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லா படிக்கணும். அம்மாக்கள் இந்த விஷயமெல்லாம் செஞ்சு அந்த பேர் பிறந்த நாள்லாம் கொண்டாடினோம். பிள்ளைகள் நல்ல வடிவாக சந்தோஷமாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு தரீங்கள. அம்மா அப்பாக்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன செய்யணும்?
நடக்கும்.
நடக்கணும், நல்லா படிக்கணும். என்ன என்ன ரைட், நல்லா படிக்கணும். என்ன சரி, மிக்கியோட டான்ஸ் ஆடுவோமா? அன்றைய பள்ளிக்கூடத்தில் ஆடின பாட்டுக்கு இன்றைக்கு ஆடி காட்ட போகிறோம். சரியா? இங்கே உள்ளவங்கெல்லாம் பார்க்கல, பள்ளிக்கூடம் வந்து நீங்கள் ஆடி காட்ட போறீங்க, மிக்கியோட டான்ஸ் ஆடணும். ஓகே தானே? ஆடுறீங்களா? ஓம் சொல்லுங்க. ரைட், ஓடினோம் வாங்க, பாட்டை போடுங்க, ஆடுவோம். ரைட்.
தங்கச்சி எடுங்க.
பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபு கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே துதி பாடி பாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே.
தங்கச்சி எடுங்க.
சாந்த சீத்த சௌபாக்கியங்கள் யாவையும் பிரபு கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபு.